இன்று வெள்ளிக்கிழமை 12-09-2025. இப்பொழுது கன்னி முதல் மீனம் வரை ராசி பலன்கள். கன்னி, பணத்தில் சிக்கல், ஆனால் கடைசியில் யாரோ ஒருவர் காப்பாற்றுவார். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அதிர்ஷ்டமான நிறம் மாலை 4 மணி முதல் 5 மணி வரை. துலாம், காதலில் இனிமை, நல்ல செய்தி வரும். அதிர்ஷ்ட நிறம் ப்ளூ. அதிர்ஷ்டமான நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி வரை. விருச்சிகம், ரகசிய எதிரிகள் சோதிப்பார்கள், ஆனால் வெற்றி உங்களுக்கு தான். அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. அதிர்ஷ்டமான நேரம் இரவு 7 மணி முதல் 8 மணி வரை. தனுசு, வெளிநாட்டு அதிர்ஷ்டம், பயண லாபம். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். அதிர்ஷ்டமான நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை. மகரம், கடின உழைப்பு பலனளிக்கும் நாள். அதிர்ஷ்ட நிறம் பிரவுன். அதிர்ஷ்டமான நேரம் மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை. கும்பம், நண்பர்களுக்குள் சண்டை, ஆனால் இறுதியில் சமாதானம். அதிர்ஷ்டமான நேரம் பர்பிள். அதிர்ஷ்டமான நேரம் மாலை 6 மணி முதல் 7 மணி வரை. மீனம், தெய்வ அருள் மிகுந்த நாள். ஆசைகள் நிறைவேறும். அதிர்ஷ்ட நிறம் பிங்க். அதிர்ஷ்டமான நேரம் இரவு 8 மணி முதல் 9 மணி வரை. மீனம் மற்றும் மேசம், நீங்கள் அந்த ராசிக்காரரா அப்படின்னா உங்கள் நாள் ஸ்பெஷல் தான். வெள்ளிக்கிழமை என்பதால் மகாலட்சுமி அம்மனுக்கு சிவப்பு மலர் வைத்து 11 விளக்கேற்றி பிரார்த்தனை பண்ணுங்கள். அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். இன்றைய ராசி பலன் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம்.